கம்ப்ளைண்ட்
அவன் இழுத்து விட்டான். வணக்கம், Theevu meenavan. பல லட்ச ரூபா செலவழித்து வந்து ஒரு போட்டு செய்வாங்க. இப்போ எனக்கு பின்னாடி ஒரு படகு வந்து ஆயத்தமான நிலையில் இருக்குது. அதாவது முப்பத்தெட்டு லட்ச ரூபாய்க்கு இந்த படகை வந்து புதுசாக செய்கிறாங்க. இந்த செஞ்சு இந்த படகை வந்து எப்படி அவங்க தண்ணிக்குள்ளே இறக்குறாங்க அப்படிங்கிறத அந்த வீடியோவில் உங்களுக்கு நான் முழுசும் காட்ட போகிறேன். இந்த பாருங்கள், எனக்கு பின்னாடி பல இந்த படகை பொத்துனாப்பில் பைய வந்து அவங்க தண்ணிக்குள்ளே இறக்கணும். ஏதாட்டும் தரையில் கரையில் முட்டிடக்கூடாது, மோதிடக்கூடாது. நல்லபடியாக அது வந்து அழகாக பூ போல் இப்படி வந்து தண்ணிக்குள்ளே வந்து இறங்கணும். இருக்கு பாருங்க, இந்த கடற்கரை வரைக்கும் அவங்க கொண்டுக்கிட்டு வரணும். பொத்துனாப்பில் அவங்க எப்படி கொண்டுக்கிட்டு வர்றாங்க, அதுக்கு என்னென்ன பயன்படுத்தி அந்த படகை வந்து தண்ணிக்குள்ளே இறக்குறாங்க அப்படிங்கிறத அந்த வீடியோவில் உங்களுக்கு முழுசும் காட்ட போகிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தாய்மாமன் சீர் சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி இந்த படகை இறக்குறதுக்கு சொந்தக்காரவங்க எல்லாருமே இந்த மாதிரி வந்து வாழைப்பழம் தாறு, வாழைத்தாறு, இது அணியத்தில் கட்டுவீங்களோ,
கம்ப்ளைண்ட் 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 காமிங்க காமிக்கிறேன்.
கம்பில் நெ கம்பில் நெட்டி வைப்பியன்னு, ஆமாம் கம்பில், ஆமாம் கம்பில் நெட்டி தேங்காயை எடுத்து எல்லாருமே உடைக்கலாமா? வர்றவங்க எல்லாருமே
எல்லாரும் அது நாளைக்கே இன்னைக்கு முத முத உடைக்கிறாரு.
முத தேங்காய் உடைக்கிறியா, சித்தப்பா உடைக்கிறியா?
ஆமாம், சித்தப்பா உடைக்கிறாருன்னு சொல்லிடுங்க.
சரி, Right, okay.
ஆமாம்.
உடைக்கிறதுக்கு ஆயத்தம் ஆயிட்டாப்புல. அடுத்ததா இந்த படகுல இருந்து நங்கரை வந்து அந்த ஆட்டோவில் போகுது. ஆட்டோ போய் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் கடலுக்கு உள்ளே போய் அந்த நங்கரத்தை கொண்டு வச்சுருவாங்க. அதுக்காக அந்த நங்கரம் இப்போ போய்கிட்டு இருக்கு. இதான் முதல் ப்ராசஸ். நங்கரத்தை கடலுக்கு மேலே உள்ளே கொண்டு வச்சா தான் நம்ம இந்த படகு கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டுக்கிட்டு இழுத்துட்டு போக முடியும். ஆ இந்த படகு படகுனுடைய முதல் நங்கரம் தண்ணிக்குள்ளே போகுது. முத முத தண்ணிக்குள்ளே போடுறாங்க நங்கரத்தை. இந்த படகு வெளியே போகிறதுக்காக இந்த முன்னாடி அடைச்சி வச்சுருக்கிற இந்த அடப்பை பூராமே அவங்க வெளியே ரிமூவ் பண்ணுறாங்க பாருங்க. அந்த ரிமூவ் பண்ணுற காட்சி தான் இது. எல்லாத்தையுமே அப்படி ரிமூவ் பண்ணிடுவாங்க. ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த படகு வந்து அப்படியே நேராக கடலுக்கு கொண்டு போக முடியும்.
நீங்களும் இந்த மாதிரி படகு இறக்கக்கூடிய காட்சியை நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். போட்டு போய் இறங்கும் போது இறங்குறக்கா இப்போ ஜெபம் பண்ண போகிறாங்க. ஜெபம் பண்ணக்கூடிய அந்த காட்சியை இப்போ நான் காட்டுறோம்.
ஆண்டவரே, எங்களுக்கு அரணும் அடைக்கலும் பட்டணமும் கேடகமாக இருக்கிறது. இந்த படகுக்கு நீர் அப்படியே இருக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். எல்லா இயற்கை சூழ்நிலைகள், சத்துருவின் கிரியைகள், வன்கண்கள், பொறாமைகள், எரிச்சலின் ஆவிகள், எல்லா அந்தகார வல்லமைகளுக்கும் விலக்கி இந்த படகை நீர் இரத்த கோட்டைக்குள்ளாய் மறைத்து, செட்டைகளின் நிழலிலே மறைத்து பாதுகாத்துக் கொள்வீராக. அப்படியே இந்த படகுல பயணிக்கிற ஒவ்வொருவரையும் நீர் பாதுகாத்துக் கொள்ளும். குடும்பங்களை கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளும். விசேஷமா இந்த படகுல வேலை பார்த்த இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிங்க அப்பா. பெரிய காரியங்களை செய்யும் இந்த படகு ஆண்டவரே.
கார்லேயே அடிப்படியா எல்லாருக்குமே இந்த முட்டாய். ஹலோ பையா, இதார் மிட்டாய் கொடுக்குறாங்க எல்லாத்துக்குமே. நம்மளும் ஒரு மிட்டாய் கொடுப்போம் அவங்களுக்கு. வாங்கி சாப்பிடுங்க. எல்லாருக்கும் இனிப்பு வழங்கி சந்தோஷமாக இந்த படகு வந்து இப்போ கரையை இறங்க போகுது. எல்லாம் போட்டில் இருக்க போகுது படகை, ஆயத்தமாக இருக்க போகுது படகு. ஆ மருமே இந்த ப ஏய் மருமே இந்தாரு மிட்டாய்க்கு விழுந்துட்டா. எத்தனை நாளாக அந்த படகு செஞ்சாங்க?
ரெண்டு மாதம் ஆச்சு.
ரெண்டரை மாதம் என்ன? ரெண்டரை மாதத்தில் செஞ்சுட்டாங்க. பரவாயில்ல. ஆமாம், நான் தானே ஒன்று.
படகு இறக்கும்போது வந்து ஸ்பீடாக உள்ளே ஓடிட்டு இப்போ பார்த்துருப்பீங்கல்ல, அது வந்து அந்த பயலுக்கு வந்து அடி, சரியான அடி. இந்த பயலுக்கும் ஒரு அடி, இன்னொரு பயலுக்கும் வந்து கையில் நல்ல அடி விழுந்துச்சு. அதான் அவர் ஓனர் வந்து தடவி கொடுத்துட்டு போகிறாரு.
போதா போதா இதா இதா டேய் ஜெயின் இருக்கு ஜெயின்.
இது பப்பாடினால வெயிட் இருக்காது உனக்கு.
அது வைக்கல ஐயா, ஓடிடும் போதுங்க.
ஆ ஓடாது.
போதும்.
வைக்க மாட்டாங்க.
உன் பெருசுன்னு சொல்றாள் போல.
ஆமா, பெருசு நல்ல பெருசுதான்.
அனிதே வாங்க பாக்க பார்த்த
ஏ வாங்க பாபாயே.
அனிது ஆளுக்கு அணிந்து போங்க, ஆளுக்கு ஆளுக்கு அணிந்து போங்க, அணிந்து போங்க ஆளுக்கு.
இருக்காது இருக்காது. அடா அடா போயிட்டான்.
அவன் இழுத்து விட்டான்.
அரைச்சிடா
பலூன் உள்ள சேர்த்துக்கிட்டு
காத்த உள்ள விட்டாங்க.
அந்த காத்து எப்படி தூக்கி பல்லு வள்ளத்தை ஓட்டை எப்படி கொடுத்துருக்கு பாருங்க.
இந்த போட்டை இறக்குறதுக்கு கரெக்டாக சுத்தமாக காலையில் எட்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணது. இப்போ மணியை பார்த்தி அப்படின்னு சொன்னால் ரெண்டே முக்கால். எத்தனை மணி நேரம்? எட்டு, பத்து, நாலு, அஞ்சு, ஆறு மணி நேரம் ஆயிருக்கு இந்த போட்டை இறக்குறதுக்கு. எவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டு இந்த போட்டை இறக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. கரெக்டாக இந்த இந்த முறை வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே உள்ள முறை வந்து அப்படியே வந்து ஒரு கயிறு போட்டு தூக்கிட்டு போவாங்க. அது வந்து ஒரு அரை மணி நேரத்துலேயே கொண்டு போய் தண்ணிக்குள்ள இறக்கிறாங்க. ஆனால் இந்த இந்த ப்ராசஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே நேரத்தை இழுத்தடிக்க அப்படின்னே சொல்லலாம். ஏ மறுபடியும் செல்லு. ஏ மறுபடியும் செல்லு.